Hello friends, welcome back to our channel. Friends எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், Munnaar tripோட லாஸ்ட் டே இன்றைக்கி நாங்கள் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பிளேசஸ் பார்க்க போயிருந்தோம். இது வந்து மடுப்பட்டி டேம்னு சொல்லியிருந்தாங்க. நல்லா அழகாக சூப்பராக இருந்தது பாருங்கள் வியூ. பின்னாடி மவுண்டெயின், அப்புறமா ஒரு லேக், அப்புறமா அங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா டேம் இருந்தது. டேம் வழியாக தண்ணீர் வந்தது. சூப்பராகவே இருந்தது பார்க்குறதுக்கு. நல்ல சில்லின் கிளைமேட், நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். அப்புறமா கேக்டஸ் கார்டன் சொல்லி ஒரு இடத்துக்கு வந்திருந்தோம். சூப்பராக இருந்தது. நம்ம ஃப்ளோரிகல்ச்சர் கார்டனில் Munnaarல நம்ம வந்து பார்த்த கார்டனை விட கார்டனில் உள்ள பிளான்ட்ஸ், அதாவது கேக்டஸ் பிளான்ட்ஸை விட இங்கே நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. பியூட்டிஃபுல்லாக இருந்தது. நான் இந்த மாதிரி கேக்டஸ் வெரைட்டிஸ் பார்த்ததே இல்லை. எனக்கு தெரிஞ்சது ஒரு சில தான். பட் அங்கேயும் இந்த மாதிரி ஃப்ளவரிங் பிளான்ட்ஸும் வச்சுருந்தாங்க. ரோஸ் பாருங்கள், மரம் மாதிரி இருக்குது. அப்புறமா நிறைய பிளான்ட்ஸ், இன்னும் நான் ஃப்ரூட் ட்ரீஸ் வச்சுருந்தாங்க. நிறைய பிளான்ட்ஸ் வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்களேன், இந்த டெக்கரேட்டிவ் பிளான்ட்ஸ் எல்லாமே அப்படியே நமக்கு வந்து ஹேங்கிங் பிளான்ட்டாக நம்ம வந்து தொங்க விடுற செடிகளை அப்படியே தொங்க விட்டுருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது, சூப்பராக இருந்தது. ஸோ நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். நமக்கு வந்து எப்போவுமே நம்ம கார்டனர்ஸ்க்கு க்ரீனிஷாக இருக்கணும், அந்த செடிகள் பச்சை பசேர்னு இருக்கிறத பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த இடம், இந்த கேக்டஸ் கார்டன். அப்புறமா நான் வந்து சொன்னேன் இல்லையா ஃபஸ்ட்டுலேயே, அந்த ஃப்ளவர் கார்டனை எப்படி விட்டுட்டு வர மனசு இல்லையோ அதே மாதிரி தான் இங்கேயும் இங்கேயும் நிறைய ஃப்ளவரிங் பிளான்ட்ஸ், ரோஸ்ன்னு நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கேக்டஸ்லேயும் நிறைய பூக்கள்லாம் வந்திருந்தது. அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. இங்கே வந்து கேக்டஸ் வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், செகண்ட் ஃப்ளோர், ரெண்டு ஃப்ளோர்லேயும் வச்சுருந்தாங்க. பெரிய பெரிய பாட்லேருந்து சின்ன சின்ன பாட் வரைக்கும் கேக்டஸ் வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. சின்ன பிளான்ட்லேருந்து பெரிய பெரிய பிளான்ட் வரைக்கும். ஸோ பார்க்குறதுக்கு நமக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஏன்னா நான் வந்து ஃபஸ்ட் டைம் இந்த கேக்டஸ் வெரைட்டிஸ் பார்க்குறேன். ஸோ நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருக்கீங்களா எனக்கு சொல்லுங்கள் கமெண்ட்டில். அப்புறமா இங்கே பாருங்களேன், இந்த மாதிரியான லீவ்ஸ் எல்லாமே அழகாக இருந்தது. குட்டி குட்டியான லீவ்ஸ் இதெல்லாமே பார்க்கறதுக்கு பெரிய தொட்டியில் வச்சுருக்கும் போது பார்க்கறதுக்கே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது நமக்கு. அப்புறமா பூச்செடிகள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ ரோஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது பாருங்கள், டபுள் கலர் வெரைட்டி ரோஸ். அப்புறமா இது ஒரு குட்டி குட்டியான பர்பிள் பூக்கள், அவ்வளோ அழகாக இருந்தது இந்த பூக்கள். ஸோ இதுவும் ஒரு செடி தான். நமக்கு வந்து எல்லாமே எதை வருறது எதை எடுக்கிறதுன்னு தெரியாமல் நம்ம எல்லாமே அப்படியே கவர் பண்ணி எடுத்துட்டேன் வீடியோ. ஸோ இங்கே பாருங்களேன், ஹேங்கிங் பிளான்டர்ஸ், இதுவுமே அழகாக இருந்தது. இந்த பிளான் பிளான்ட்ஸ் எல்லாமே பார்க்குறதுக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு இந்த ட்ரிப் வந்து. ஏன்னா எனக்கு வந்து கார்டன் தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ மற்ற இடத்துக்கு போனதை விட நான் அந்த கார்டன் வந்து பார்க்குறது ரொம்ப என்ஜாய் பண்ணேன். இந்த செடி பாருங்களேன் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இலைகள் எல்லாமே பார்க்குறதுக்கே வித்தியாசமாக இருக்குது. நிறைய செடிகளில் முட்கள்லாம் இருந்தது. இருந்தாலும் நம்ம வந்து எதையுமே தொட்டு பார்க்க முடியாது. இந்த மாதிரி நமக்கு வந்து போட்டிருந்தாங்க, ஃபென்ஸ் போட்டிருந்தாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து எதையுமே தொட்டு பார்க்க முடியாது. பட் பாருங்கள், சின்ன சின்ன தொட்டியிலேருந்து பெரிய பெரிய தொட்டி வரைக்கும் வச்சு நமக்கு வந்து செடிகள் வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கு நமக்கு வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஸோ நல்லா என்ஜாய் பண்ணி எல்லாமே பார்த்துட்டு வீடியோலாம் எடுத்துகிட்டு வந்தோம்.
அப்புறமா நாங்கள் எல்லாமே சுற்றி பார்த்துட்டு கீழே வந்ததும் இங்கே பாருங்களேன், இந்த செக்ஷனில் வந்து ஆப்பிள் ட்ரீ இருக்குது. ஸோ அழகாக இருந்தது பார்க்குறதுக்கே, டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நான் ஃபஸ்ட் டைம் ஆப்பிள் ட்ரீ பார்க்குறேன். குட்டி குட்டியான ஆப்பிள்லாம் இருந்ததுன்னா பார்த்துக்கோங்களேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு, அப்புறமா இன்னும் எனக்கு தெரியாத நிறைய ஃப்ரூட் ட்ரீஸ் இருந்துச்சு. அப்புறமா ஸ்ட்ராபெரிஸ் வச்சுருந்தாங்க. அப்புறம் ஃபிக் இருந்தது. ஃபிக் ட்ரீஸில் வந்து ஃபிக் எல்லாமே காய்ச்சிருந்தது. அது வந்து டிஃப்ரெண்ட்டான வெரைட்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து பார்க்குறதுக்கு எல்லாமே டிஃப்ரெண்ட்டான பிளான்ட்ஸாக தான் இருந்துச்சு. ஆனால் ஒரு சில பிளான்ட் தான் எனக்கு இந்த மாதிரி ஆரஞ்சு, ஆப்பிள் எல்லாமே எனக்கு தெரிஞ்சுது. ஸோ நிறைய பிளான்ட்ஸ் வந்து கேரளாவில் இருக்கிற ஃப்ரூட் ட்ரீஸ் போல் இருக்குது, எனக்கு தெரியல. இந்த பூக்கள் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்க்குறதுக்கே. இந்த red and yellow colour varieties அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து நாங்கள் கொடைக்கானல் போயிருந்தோம். ஸோ அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.